அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவை எடுத்துட்டா அதை நிறைவேற்றாம விட மாட்டாங்க. தங்கள் விஷயங்களை எளிதில் வெளியில சொல்ல மாட்டாங்க. காதல், கோபம், நட்பு எல்லாமே தீவிரமா இவங்க கிட்ட இருக்கும். நம்பிக்கை வச்சுட்டா நம்பிக்கை வச்ச உறவுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் விடாமுயற்சியால வெற்றி அடையக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சு போக போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றால் போல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மீனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, மீனம் ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியின் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பெறுவதற்கான வழிகளை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு நல்ல குருவின் ஆலோசனையின் முக்கியத்துவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி ஒரு நல்ல குருவின் ஆலோசனையை பெற்று அந்த செயலை செஞ்சால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இன்று பலரும் தோல்வி அடைவதற்கு காரணம் சரியான வழிகாட்டுதல் இல்லாம இருக்கிறது தான். தொழிலு, அன்பு, குடும்பம், வருமானம் என அனைத்திலும் அதிருப்தி நிலவரதா இருக்குதுங்க.
பரமேஸ்வரன் பல ரூபங்கள்ல இருக்காரு. அதுல ஒரு ரூபந்தான் சனீஸ்வரர். சனீஸ்வர பகவான் நம்மை திருத்தறக்காகவே ஆண்டவனால படைக்கப்பட்டவர். நாம் தவறு செய்யும் போது சனீஸ்வரர் நம்மை தண்டித்து சரியான பாதையில வழிநடத்துறாரு. ஒரு லேப்டாப்பை சர்வீஸ் செய்யற மாதிரி சனீஸ்வரர் நம்மை சர்வீஸ் செஞ்சிட்டு இருக்காரு. மீனம் ராசிக்காரங்க எதையாவது யோசித்து குழப்பிக் கொள்றதே வேலையா வச்சிருக்காங்க. ஜென்ம சனி மீன ராசிக்கு நல்லதை கொடுக்கும். பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் மற்றவங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீங்க. உங்களை விட யாரும் புத்திசாலி இல்லை அப்படின்னு நீங்க நம்புங்க. மேடையில பேச பயந்த மாணவனுக்கு ஆசிரியர் சொன்ன அறிவுரைய ஆசிரியர் பகிர்ந்து கொள்றாரு. எல்லாரும் முட்டாள் அப்படின்னு நினைத்துக்கொள், நிச்சயமா நீ வாழ்க்கையில ஜெயிச்சிருவ. மாணவன் பயம் நீங்கி சிறப்பா பேசினா, மனதளவுல தெளிவு இருந்தா பயத்தை போக்கலாம். இதுவரைக்கும் நீங்க தான் ஜெயித்திருக்கீங்க. உங்க வீட்டுல உங்கள் வாழ்க்கையில நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஜென்மசனி காலத்துல நீங்க எதையும் ஆசைப்படலாம், எதிலும் இறங்கலாம். ஆனா எதையும் அதிகமா எடுத்துக்கொள்ளாதீங்க. மற்றவங்க சொல்றத தலையில ஏத்திக்காதீங்க. போர்க்களத்துல இருக்கும்போது தளபதி சொல்றத மட்டும் கேளுங்க. மற்றவங்க சொல்றத கேட்காதீங்க. ராஜா நீங்க தாங்க, நீங்க தான் முடிவெடுக்கணும். சனி பகவான் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்க போறார். உங்களுக்கு பிடித்த மாதிரி வாழுங்க, பிடிக்காததை ஒதுக்குங்க. பிடிக்காதவங்களுக்காக வாழ்றதை விட பிடித்த மாதிரி வாழுங்க. பிடித்தவர்களுக்காக வாழ்ந்தா அவர்களுக்கு அடிமையாயிருவீங்க. உங்களுக்கு பிடித்த மாதிரி வாழ முடிவு செஞ்சீங்கன்னா எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி பெறுவீங்க. பரிகாரத்தை யாருக்கும் தெரியாம செய்யாதீங்க. மற்றவங்களுக்கு சொல்லிட்டு செய்யுங்க. நீங்க சந்தோஷமா இருக்கிறதா ஸ்டேட்டஸ் போட்டா இழப்புக்களை சந்திக்க நேரிடும். அதனால அப்பப்போ சோகமான ஸ்டேட்டஸ் போடுங்க. உங்கள் உறவுகள் நீங்க கஷ்டப்பட்டா சந்தோஷப்படுவாங்க. அதனால அப்பப்போ கஷ்டப்படுவது போல பாவலா காட்டுங்க. யாரையும் அதிகமா நம்பாதீங்க. கடவுளே கொடுக்க நினைச்சாலும் உறவுக்காரர்களும் தெரிந்தவர்களும் வாழ விட மாட்டாங்க. பிள்ளைகள் நன்றாக வர வேண்டும் அப்படின்னு பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஆனா எந்த பிள்ளையாவது திரும்பி பார்த்து நன்றி சொல்லியிருக்கிறாங்களா? உலகம் அப்படிப்பட்ட உலகத்துல இருக்கு. இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாம் மனிதனுடைய மனசை தெரிந்து கொள்றதுக்காக தான் இருக்கு. சனி பெயர்ச்சி உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்காதுங்க. சங்கடம் அப்படிங்கிறது நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களால தான் வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். யார் மேல அதிக நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதுதான் சங்கடம். இனிமேலு சங்கடத்தை எல்லாம் பார்த்து சமாளிக்க கத்துக்கோங்க. எல்லாரும் தினமும் பிள்ளையார வழிபாடு செய்யுங்க. பிள்ளையாருக்கு தோப்புக்கரம் போட்டு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீரா கரைஞ்சு போயிரும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ஆஞ்சநேயரிடம் புத்தி, சக்தி, தைரியம் கொடு கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளும் மறைஞ்சு போயிரும். நீங்க கேட்ட அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நம்மளுடைய ராசி மண்டலத்துல பன்னெண்டாவது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் ராசிங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா இருக்காங்க. நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு கற்பனை வளம் அதிகமா இருக்கு. திறமைசாலியா இருக்காங்க. சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
இந்த மாதம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீண்ட காலமா இருந்த தடைகள் மெதுவாக நீங்க போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து துன்பங்களும் காணல் நீரா கரைஞ்சு போக போகுது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க போகுது. பொறுமை மற்றும் மனதைரியம் உங்களுக்கு அதிக அளவுல இருக்க போகுது. வேலை தொடர்பான நிலைத்தன்மை வரப்போகுது. நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, உங்களோட தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த மாதிரி சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது.
வாழ்க்கையில கட்டுப்பாடு உருவாக போகுதுங்க. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. சேமிப்பு பழக்கம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய கடன் சுமை குறைய போகுது. உங்களுடைய பொறுப்புணர்ச்சி அதிகரிக்க போகுது. மூத்தவர்களுடைய ஆதரவு உங்களை தேடி வரப்போகுது. சட்டம் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சாதகமான நிலை ஏற்பட போகுது. தொழில்ல ஒழுங்கு வளர்ச்சியெல்லாம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. பொறுமையாக முடிவெடுக்கக்கூடிய திறன் இருக்க போகுது. மன அழுத்தம் மெதுவாக குறைய போகுது. குடும்பத்துல பொறுப்பான நிலை கிடைக்க போகுது. வாழ்க்கை அனுபவம் மூலமா முதிர்ச்சி ஏற்பட போகுது. தவறுகளை திருத்திக் கொள்ளும் வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும் பாதை திறக்க போகுது. நம்பிக்கையோட எதிர்காலத்தை திட்டமிட முடிய போகுது உங்களால. நலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களை தேடி வரப்போகுது. வேலை இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. நேர்மை ஒழுக்கம் அதிகரிக்க போகுது. வீண் உறவுகள் விலகப் போகுது. உண்மையான நட்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்க போகுது. வாழ்க்கை இலக்குகள் தெளிவாக போகுது. பொறுப்புடன் பணம் கையாளும் பழக்கம் அதிகரிக்க போகுதுங்க. பொறுமையால நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. வாழ்க்கை நிலை மெதுவா உயரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையா மாற போகுதுங்க.
உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.